இது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான ரகசியம்தான். புதுச்சேரிக்கு அருகிலுள்ள Arikamedu என்பது பண்டைய காலத்திய ஒரு துறைமுக நகரம். இங்கு ரோமானிய காசுகள், மட்பாண்டங்கள், மது குடுவைகள், தட்டுகள், விளக்குகள் மற்றும் பல ரோமானிய தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டதன் மூலம் சங்க காலத்தில் தமிழகத்துக்கும் ரோமானிய பேரரசுக்கும் இடையே நடந்த விறுவிறுப்பான வணிகத் தொடர்பு நிரூபிக்கப்பட்டுள்ளது. Arikamedu ஒரு இந்தோ ரோமானிய வணிகத் தலமாக கிமு 2ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 8ஆம் நூற்றாண்டு வரை சிறப்புற்று விளங்கியுள்ளது. ரோமானியர்கள் பண்டைய தமிழர்களால் யவனர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இந்த யவனர்கள் வணிக நிமித்தமாக அரிக்கமேட்டில் வந்து தங்கி சரக்குகளை ஏற்றுமதி இறக்குமதி செய்துள்ளனர். டைபீரியன் தினாரிஸ் போன்ற ரோமானிய பேரரசர்களின் தங்க மற்றும் செப்பு நாணயங்கள் இங்கு கிடைத்துள்ளன. ரோமானிய அரசன் அகஸ்டஸ் தலை பொறித்த காசும் கிமு 63 முதல் கிபி 14 வரை ஆட்சி செய்தவர் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் Arikamedu எவ்வளவு சிறப்புடன் விளங்கியது என்பதை காட்டுகிறது. சுருக்கமாக சொன்னால், அரிக்கமேட்டில் கிடைத்த ரோமானிய காசுகள் மற்றும் பிற பொருட்கள் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழகம் உலகிலேயே மிக முக்கிய வர்த்தக மையங்களில் ஒன்றாக திகழ்ந்தது என்ற வரலாற்றுப் பெருமையை உறுதிப்படுத்துகின்றன. இந்த வரலாற்று பொக்கிஷத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் தெரிவியுங்கள். Thank you.